முடிஞ்ச அளவுக்கு பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த கொலாபரேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டிங்கன்னா க்ரோத் அப்படிங்கிறது நல்லாயிருக்கு. ரொம்ப ரொம்ப பிஸியாக போகிறீங்க, பல வேலைகள் செய்ய போகிறீங்க. ஒரு விஷயத்தில் கோட்டை விட போகிறது எங்கே அப்படின்னா தூக்கத்தை இழக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான். ஸோ தூக்கத்தை கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா இன்சோம்னியாவில் போய் விட்டுறணும், சைக்கோசோமேட்டிக் இஷ்யூஸும் உங்களுக்கு வந்துடும். அதனால முதல் தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ், ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ், அதை விட்டுறவே கூடாது. செல்ஃப் கேர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். டைம் மேனேஜ்மெண்ட் அதை விட ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா ரொம்ப நாளாக மகர ராசிக்கு வந்து நிறைய பேர் கொஞ்சம் லெத்தாஜிக்காக இருந்தது, கொஞ்சம் சும்மா இருந்தது, என்ன செய்யலான்னு இருந்தது, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்தது, அப்படிலாம் இருந்திருப்பாங்க. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவங்கள மோல்டு பண்ணி கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கும். இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயத்த கற்றுக் கொடுக்க போகிற ஒரு இடத்துல இருக்குது. பணம் சம்பாதிப்பீங்க, எல்லாமே வரும். நிம்மதிங்கிறது ரொம்ப முக்கியம். குடும்பத்தையும் கொஞ்சம் கவனிக்கணும், குடும்பத்துக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்க வேண்டும். ஏன் அப்படின்னா உங்களுடைய துணை அவங்ககிட்ட கொஞ்சம் கவனம். ஏன் அப்படின்னா உங்களை விட்டு கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய ஒரு அமைப்போ இல்லை நீங்கள் ஒரு குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயமோ, ஏன்னா உங்களுடைய வேலை பழு அப்படிங்கிறது இருக்க போகுது. மகர ராசிக்காரங்க வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மார்ச் மாதம்லாம் நிறைய பேர் பிஸ்னஸ்லாம் Start பண்ணுவீங்க புதுசு புதுசாக. அப்போ தான் ஒரு விஷயத்தையே கண்டுபிடிச்சிருப்பீங்க, எக்ஸ்ப்ளோர்லாம் நிறைய பண்ண போகிறீங்க. பட் ஸ்டில் ஹெல்த் அப்படிங்கிறது மகரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட உங்களுடைய அப்பாவோடைய ஹெல்த்து அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிக்கணும்.